வணக்கம், Radhakrishnan Farms க்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஒரு தெளிவான ஒரு சின்ன விளக்கம், நான் செஞ்சு பலன் அடைஞ்சதை உங்களுக்கு ஒரு வீடியோவை போடுறேன், பாருங்க. பிடிச்சிருந்தா நீங்களும் செய்யுங்களாம், பிடிக்கலினாலும் விட்டுறலாம். நான் வீடியோ போடுறது கடமை. இன்றைக்கி சேல்ஸ் வீடியோ வராது, நாளைக்கு தான் வரும். அதனால சரி ஒரு பு பிரயோசனமான தகவலாக இருக்கட்டுன்னு போடுறேன். ஷார்ட் வீடியோலையும் போடுறேன், பாருங்கள். ஒரு தெளிவான விளக்கம் மாதிரி கொடுத்தா தானே நல்லா இருக்கும். ஷார்ட் வீடியோவில் வந்து நம்ம தெளிவாக சொல்ல முடியறதில்ல. இதில் கீழே லிங்க் ஷார்ட் வீடியோவும் கொடுக்குறேன், அதையும் பார்த்துக்குங்க. இப்போ எப்படின்னா, மாடு வந்து மண் திங்குது. மண் திங்கிற மாடு ஒரு அப்பப்போ ஒரு கம்ப்ளீட் நம்மகிட்ட கேட்பாங்க, மாடு மண் திங்குது என்ன பண்ணலாம்னு. நான் செஞ்சு நல்லா போனது பெரிய டாக்டரோட ஆலோசனையில் நான் செஞ்சதை சொல்கிறேன். ஒன்றுன்னா பாருங்கள், இந்த வீடியோவை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் கொண்டு போய் மெடிக்கல் காட்டினீங்கன்னாவே தெரியும். இந்த பொடி இது வந்து எப்படின்னா ஒரு உப்பு மாதிரி இருக்குது. இந்த உப்பு மாதிரி இருக்கிறத நம்மளுக்கு போனுங்களா, ஒரு உப்பு மாதிரி இருக்குங்க. இந்த உப்பை நைட்டு ஒரு ஐம்பது கிராம் எடுத்து ஊற வச்சிடணும். இங்கே காட்டுற மாதிரி இந்த உப்பு எப்படின்னு காட்டுறேன். இது ஒரு ஐம்பது கிராம்னா பாரு, நல்லா இவ்வளோ வரும். ஐம்பது கிராம் எடுத்து இதை ஊற வச்சிடணும். ஐம்பது கிராம் இதை எடுத்து ஊற வச்சிடணுங்களா. அடுத்து இது உப்புத்த, இது ஒரு சத்து பொடி மாதிரி. நான் பேர்களெல்லாம் வந்து நம்மளுக்கு தெரியாது, எல்லாம் போட்டா காமிச்சு படத்தை காமிச்சு வீடியோ காமிச்சு எடுத்துக்க வேண்டியது. நீங்கள் பேர் படித்து எழுதிட்டிங்கனாலும் ஜ சந்தோஷம்தான் வாங்குற மாதிரி இருந்துன்னா. இந்த மருந்து இது ஒரு உப்பு மாதிரி வெள்ளை கலராக இருக்குங்க. இது ஒரு ஐம்பது கிராம் எடுத்து ஊற வச்சுக்கிட்டேன். இது ஒரு ஐம்பது கிராம் எடுத்து இந்த இதை கழட்டி காமிக்கிறேன் பாரு. இங்கே இது நம்ம சீனி மாதிரி தான் இருக்குது. இது ஒரு உப்பு மாதிரி. இது ஒரு ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் இவ்வளோ இவ்வளோ எடுத்து கொஞ்சம் தண்ணியில் கூட குறைய ரொம்ப போனால் தான் பிரச்சனை. எடுத்து ஐம்பது கிராம் நைட்டே ஊற வச்சுக்கிறது. காலையில் இந்த உப்பை மேலால் எடுத்துக்கணும், கீழே அடி வேண்டால விட்டுட்டு. அடுத்து இந்த மருந்துங்க, இந்த மருந்து ஒரு ஐம்பது மில்லி. இந்த மருந்து ஒரு ஐம்பது மில்லி. மருந்தெல்லாம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இது ஒரு ஐம்பது மில்லி அந்த நம்ம தண்ணி கூட கலந்து விட்டுடலாம். இல்லை நீங்கள் தனியாக இந்த உப்பு கூட சேர்ந்து ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம்.
இப்போ பேர்களெல்லாம் உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வீடியோ கொஞ்சம் கிளாரிட்டியாக இருக்கனால எடுத்து போட்டால் ஒரு பிரயோசனமாகுது. அதுக்காக அதனால் நான் வாங்கி வச்சு ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு ஒரு நேரம் இதை ஷார்ட் வீடியோவில் இது முழுசாக சொல்ல முடியாது. நம்ம ஷார்ட் வீடியோ பார்த்தா மக்கள் விரும்புகிறாங்கன்னா போட்டு இந்த மாத்திரை ஒரு ரெண்டு மாத்திரை இந்த மாத்திரை ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு ஒரு நாளைக்கு ஒரு டை இதை போடுங்க. ரெண்டு டையாக எந்த மாட்டுக்கு போட்டோம்னா கொஞ்சம் எஃபெக்ட் அதிகமாக இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு நேரம் தொடர்ந்து ஒரு வாரம் கொடுத்து பாருங்க. கம்ப்ளீட்டாக மண்ணு திங்கிற மாடு ரெக்கவர் கண்டிப்பாக ஆயிக்கும். ரெக்கவர் ஆகிக்கும்னா கண்டிப்பாக அது மண் திங்காது. சற்று பற்றாக்குறையினால வர்றது. நான் ஒரு பெரிய டாக்டர் வச்சு சொல்லி அது பிரகாரம் செஞ்சு ஒரு மாடு கிளூராகி விற்றேன். அது நல்லா இன்னொருக்கு தெளிவாக பார்த்துக்குங்க. வாங்கி பலனடைங்கள். ஷார்ட் வீடியோவை எடுத்து போடுறேன் பாருங்கள். ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுத்து பாருங்கள். இந்த வீடியோவை கண்டிப்பாக ட டவுன்லோட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா டவர் இல்லைனாலும் நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சு ஒரு பிரயோசனம் படணும். அதுக்காக இது பெருமைக்காகவோ ஒரு இதுக்கு விளம்பரத்துக்காகவோ இதெல்லாம் என்ன மருந்து பேருன்னு கூட எனக்கெல்லாம் தெரியாது. என்னங்க நம்ம வாங்கி போட்டு பலன் அடைஞ்சது அதை நம்ம ஒரு நாலு பேத்துக்கு ஒரு வீடியோவில் சொல்கிறோம், அவ்வளோதான். இப்போ நீங்கள் இதில் இதில் இருக்கிற மருந்து ஒரு மருந்து பேர் கேட்டிங்கனாலும் எனக்கு சுத்தமாக தெரியாது. வாங்கி இதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை டவுன்லோட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்போ அந்த வீடியோ எங்கே டவர் இல்லாத பக்கம் கூட நம்ம பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு தெளிவாக இந்த ரெண்டு மருந்து ரெண்டு உப்பு நல்லா உங்களுக்கு பேர் புரிஞ்சிருக்கும். பேப்பர்லையும் கூட எழுதிக்கிங்க. எழுதி கொண்டு போய் பயனடைங்கள். Radhakrishnan Farms தொடர்ந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். இன்னும் நிறைய வைத்தியங்க இருக்குது, எல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன் ஒன்றுண்ணா.